ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தெய்வ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கல்யாணம். நாம் சந்தோஷப்பட்டு கலிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது. வெளிப்படுத்தல் பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இப்பொழுது நாம் கேட்கக்கூடிய செய்தி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எழுதப்பட்டது ஆகும். சுப்ரட்டா ராய் சஹாரா என்பவர் இந்தியாவின் தலைசிறந்த தொழிலதிபர்கள் ஒருவராவார். இவர் சஹாரா குழுமத்தின் தலைவர். இவரது சொத்தின் மதிப்பு அந்த நாட்களில் இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இவர் தனது தொழிலை வெறும் நாற்பத்தி மூன்று டாலருடன் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பெரும் கோடீஸ்வரராக திகழ்கின்றார். இவர் மருத்துவமனை, ஐந்து நட்சத்திர தங்கும் விடுதிகள், சுற்றுலாத்துறை, தொலைக்காட்சி அலைவரிசை, சினிமா படம் தயாரித்தல், கட்டுமானத்துறை என்று பல தொழில்களில் ஈடுபட்டுள்ளார். பலவிதமான சமூக சேவைகளில் ஈடுபட்டுள்ள சஹாரா முக்கியமாக ஐம்பத்தி இரண்டு நடமாடும் மருத்துவமனை வாகனங்கள் வைத்துள்ளார். ஒவ்வொரு வாகனத்திலும் மருத்துவர்கள், மருந்தாளுநர், தேவையான மருந்துகள் அனைத்தும் இருக்கும். கிராமங்களுக்கு சென்று இலவச மருத்துவ சேவை செய்யப்படுகின்றது. ஒவ்வொரு வருடமும் மாற்றுத்திறனாளிகள், ஏழைகளான நூற்றி ஒன்று பெண்களுக்கு இலவச திருமணம் தனது சொந்த செலவில் நடத்தி வைக்கின்றார். இவரது இரண்டு மகன்கள் சுசாந்தோ, சிமாந்தோ ஆகியோரின் திருமணம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு லக்னோ என்ற பட்டணத்தில் நடைபெற்றது. திருமணம் நடைபெற்ற சஹாரா சாகர் மகால் பலவிதமான அலங்கரிப்பால் ஜொலித்தது. அமிதாப் பச்சன், அனில் அம்பானி, முலாயம் சிங் யாதவ் போன்ற பெரியவர்கள் திருமண விழாவில் கலந்து கொண்டனர். திருமணத்தன்று நூற்றி ஓரு ஏழை பெண்களுக்கு அவர் செலவில் திருமணம் நடத்தி வைத்தார். சுமார் ஒன்றரை லட்சம் பிச்சைக்காரர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. விருந்தில் நூற்றி ஒரு வகையான உணவு வழங்கப்பட்டது. இங்கிலாந்து நாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்ட இசைக்குழுவினர் இசை நிகழ்ச்சி நடத்தினர். தலை சிறந்த நடனக்குழுவின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. மொத்த திருமண நிகழ்ச்சியும் நடத்தி முடிக்க அந்த காலங்களில் ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவானது. வேதாகமத்தில் திருமணம் குறித்த கதைகளும் உவமைகளும் எழுதப்பட்டுள்ளது. மத்தேயு இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்கு வரையுள்ள உவமை, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்ற பாடத்தை கற்றுத்தருகிறது. மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்கு வரை மணவாளன் வருகைக்கு எதிர்கொண்டு போன பத்து கன்னிகைகளை பற்றிய கதை. இயேசுவின் வருகையின் நேரம் நமக்கு தெரியாது.
எனவே விழித்திருங்கள் என்று கற்றுத்தருகிறது. ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்து பற்றி வெளிப்படுத்தல் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த கல்யாண விருந்திற்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். அதில் கலந்து கொள்ளும் தகுதி நமக்கு உண்டா? சிந்திப்போம், செயல்படுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.